பிரியமானவர்களே, தேவனுக்கு கொடுப்பது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு அனுபவம். ஏன் தெரியுமா அவர் காணி கொடுக்க சொல்கிறாரு? நீ கொடுத்தாதான் நான் அவனை ஆசீர்வதிக்க முடியும். நீ கொடுப்பதை வச்சு நான் அவனை ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிக்க முடியும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா ஆறு முப்பத்தெட்டில் அதை விசுவாசித்து நீங்கள் கொடுக்கும்போது சிலர் சொல்லுவாங்க, எதிர்பார்த்தெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வசனத்தை விசுவாசித்து கொடுங்க. இயேசு அப்படிதான் நமக்கு சொல்லியிருக்கிறாரு, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உன் மடியில் போட ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வாக்கு தத்தம் வேறு. நீங்கள் வந்து வாக்கு தத்தத்தை விசுவாசிங்க. நான் கொடுக்கறத தேவன் எனக்கு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதமாய் தருவேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் அதை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். சரியா? அப்போ நீங்கள் தேவனுக்கு என்று கொடுக்கிறத ஆசீர்வாதமாய், நன்மையாய், சுகமாய் ஆண்டவர் வந்து உங்களுக்கு பல மடங்கு ஆசீர்வாதமாய் தருவார் என்று விசுவாசித்து அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து ஜெபிங்க, அப்படியே நடக்கும். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் கொடுப்பதை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நன்மையாய் பல மடங்காய் திரும்ப தருகிறீர் என்று வாக்கு கொடுத்ததை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் வாக்கு கொடுத்தபடி எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை செழிக்க பண்ணுகிறீர், நன்மைகளை காண செய்கிறீர். ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தியாகத்தோடு உமக்கென்று கொடுத்ததை நினைத்தருளும். அவர்கள் தியாகத்தோடு உமக்கென்று அர்ப்பணித்து கொடுத்தபடியால் நீர் வாக்கு கொடுத்தபடி அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலையில் எண்ணெயும் திராட்சரசம் வழிந்து ஓடும் என்று வாக்கு கொடுத்தபடி நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுக்கு தாரும். இனி அவளுக்கு பண கஷ்டமே இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனை என்பதை இருக்கக்கூடாது, வீண் செலவுகள் என்பதை வரக்கூடாது. அவங்களை ஆசீர்வதித்தை செழிக்க பண்ணி மேன்மைப்படுத்தும். அநேக ஊழியங்களுக்கு ஆசீர்வாதமாய், சபைகளுக்கு ஆசீர்வாதமாய், உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணிகளுக்கு ஆசீர்வாதமாய் அவளை ஆசீர்வதித்தை செழிக்க பண்ணி மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதா.